வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். தமிழக மக்களுக்கும் காசிக்கும் இடையேயான பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேற்கு வங்கம், தெலுங்கானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பு. கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். செம்மொழி பூங்கா திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தென் மாவட்டங்களில் தொடர் மழையால் வெள்ள பாதிப்பு நீடிப்பு. தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் தீவிரம். ஆறு மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை. முக்கிய ரயில்கள் ரத்து. தில்லியில் நிறைவடைந்தது கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள். நூற்று ஐந்து பதக்கங்களுடன் ஹரியானா முதலிடம், தமிழகத்திற்கு மூன்றாவது இடம். ஜோஹனஸ்பர்க் முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தென்னாப்பிரிக்காவை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது இந்தியா. விரிவான செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை இன்று பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். மேலும் வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு இரண்டு நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு நேற்று காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றார். இதன் தொடர்ச்சியாக இன்று அவர் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்வார்த் மகா மந்திர் ஆலயத்தை அவர் வாரணாசியில் இன்று கொடி தொடங்கி வைத்து பக்தர்களிடையே உரை நிகழ்த்துகிறார். அதைத் தொடர்ந்து சேவபுரி பகுதியில் நடைபெறும் விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பின்னர் காசி சன்சாத் கேல் பிரத்யோகிதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வீரர்கள் கலந்து கொள்ளும் விளையாட்டு நிகழ்ச்சியிலும் பிரதமர் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து அரசின் பல்வேறு திட்ட பயனாளிகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடுகிறார்.
தமிழக மக்களுக்கும் காசிக்கும் இடையிலான பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வாரணாசியில் உள்ள கங்கை நதிக்கரையோரம் இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாடு சுதந்திரம் அடைந்தபோது தமிழக ஆதீனங்கள் வழங்கிய செங்கோல்தான் அதிகார மாற்றத்திற்கான அடையாளமாக திகழ்ந்தது என்று பெருமிதம் தெரிவித்தார்.
மத்திய கல்வி அமைச்சகத்தால் வரும் முப்பதாம் தேதி வரை இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வந்த பிரதமர் நரேந்திர மோடியை வாரணாசி நகரின் சாலையின் இரு புறங்களிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மேடைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். அதன் தொடர்ச்சியாக வேத விற்பனர்கள் வேத மந்திரங்களை முழங்கினர். பின்னர் கர்நாடக இசை பாடகர் சித் ஸ்ரீராம் குழுவினர் பாடல் நிகழ்ச்சி இடம்பெற்றது. அதன் பின் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை பிரதமர் முறைப்படி தொடங்கி வைத்தார். சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தால் பத்து இந்திய மொழிகள் மற்றும் ஐந்து வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள திருக்குறள் நூல்களையும் பார்வையற்றவர்களுக்கான பிரெய்லி முறையில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளையும் மணிமேகலை உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்களின் மொழிபெயர்ப்புகளையும் பிரதமர் இந்நிகழ்ச்சியில் வெளியிட்டார். அதன் பின் கன்னியாகுமரி வாரணாசி இடையேயான தமிழ் சங்கமம் ரயில் போக்குவரத்தையும் பிரதமர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு வருவது என்பது மகாதேவனின் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு வருவதை போன்றது என்றார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருப்பவர்கள் விருந்தினர்கள் என்பதை விட தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் போன்றவர்கள் என்று குறிப்பிட்ட பிரதமர் காசி தமிழ் சங்கமத்திற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்பதாகவும் கூறினார்.
पिछले वर्ष काशी तमिल संगमम शुरू होने के बाद से ही इस यात्रा में दिनों दिन लाखों लोग जुड़ते जा रहे हैं। विभिन्न मठों के धर्मगुरु, स्टूडेंट्स, तमाम कलाकार, साहित्यकार, शिल्पकार, प्रोफेशनल्स, कितने ही क्षेत्र के लोगों को इस संगमम से आपसी संवाद और संपर्क का एक प्रभावी मंच मिला है। मुझे खुशी है कि संगमम को सफल बनाने के लिए बनारस हिंदू विश्वविद्यालय और आई I T Madras भी साथ आए हैं।
நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு வாயிலாக தமது பேச்சு தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்படுவது ஒரு புதிய தொடக்கம் என்றும் இதன் மூலம் தாம் மக்களை தொடர்பு கொள்வது மேலும் எளிதாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பதை காண்பது புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் நுழைந்த போதும் பார்த்ததாக கூறினார். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் செங்கோல் வைக்கப்பட்டிருப்பதை நினைவு கூர்ந்த பிரதமர், தமிழகத்தை சேர்ந்த ஆதீனங்களால் வழங்கப்பட்ட இந்த செங்கோல்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அதிகார மாற்றத்தின் அடையாளமாக திகழ்ந்தது என்றும் குறிப்பிட்டார். உலகின் பிற நாடுகளில் தேசம் என்பதற்கு அரசியல் ரீதியாக விளக்கம் அளிக்கப்படும் நிலையில் இந்தியாவில் ஆன்மீக நம்பிக்கைகளின் அடிப்படையில் தேசம் என்ற சொல் கருதப்படுவதாகவும் அவர் கூறினார். ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்ற மகான்களால் ஒருங்கிணைக்கப்பட்டு இருப்பதாகவும் இத்தகைய மகான்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து தேச உணர்வை ஏற்படுத்தி இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக வரவேற்புரையாற்றிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், காசிக்கும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம், தென்காசி, சிவகாசி உள்ளிட்ட நகரங்களுக்கும் உள்ள பிணைப்பை பிரதமர் narendramodi வலுப்படுத்தி இருப்பதாக கூறினார். மேலும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வாசகத்தை மெய்ப்பித்திருப்பதுடன் திருக்குறளின் புகழையும் உலகம் முழுவதும் பிரதமர் பரப்பி வருவதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முழங்கி தமிழ் உலகத்திலேயே தொன்மையான மொழி என்று திருக்குறளை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று பப்புவா கினியா நாட்டில் நம்மளுடைய திருக்குறளை அந்த நாட்டில் மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டு இன்றைக்கு தமிழிற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய உலக தலைவர், உலகம் போற்றுகின்ற உத்தமர், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, காசிக்கும் தமிழகத்திற்கும் உள்ள பந்தத்தை, காசிக்கும் தமிழகத்திற்கும் உள்ள ஆண்டாண்டு கால உறவை புதுப்பிக்கும் விதமாக ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் கீழே நாம் அனைவரும் ஒருவர், அனைவரும் ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு என்கின்ற அந்த முழக்கத்தை எடுத்து காசி தமிழ் சங்கமத்தை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அவரை தொடர்ந்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்த சங்கமம் நிகழ்ச்சி காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையிலான கலாச்சார பிணைப்பை வலுப்படுத்தி இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை நடத்தும் பொறுப்பை தமக்கு வழங்கியதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். வணக்கம், உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம் என்று தமிழில் கூறி உரையை தொடங்கிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், காசிக்கு வருவோர் இங்கு தமிழர்களின் அடையாளத்தை கண்டுகளித்து செல்வதாக கூறினார். சிவபெருமானின் ஜோதிர்லிங்கங்கள் காசியிலும் ராமேஸ்வரத்திலும் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கு காசி என்ற பெயர் சூட்டப்பட்டிருப்பதையும் எடுத்துரைத்தார். தமிழ் மொழி சமஸ்கிருதத்தை போல மூத்த மொழி என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகம் கலாச்சாரம், அறிவாற்றல், கலை, கட்டுமான கலை மற்றும் இலக்கியம் போன்றவற்றில் பண்டை காலம் தொட்டே சிறந்து விளங்குவதாகவும் யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டார். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோட்டி உள்ளிட்டோர் தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் குழுவினர் ஏழு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் குழுவிற்கு கங்கை எனவும், ஆசிரியர்கள் குழுவிற்கு யமுனை எனவும், ஊழியர்கள் மற்றும் பணியாளர் குழுவிற்கு கோதாவரி எனவும் பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்மீக குழுவிற்கு சரஸ்வதி எனவும், விவசாயிகள் மற்றும் கைவினை கலைஞர்கள் குழுவிற்கு நர்மதா எனவும், எழுத்தாளர்கள் குழுவிற்கு சிந்து எனவும், வணிகர்கள் குழுவிற்கு காவிரி எனவும் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மொத்தமாக ஆயிரத்து நானூறு பேர் பங்கேற்கின்றனர். சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகம், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஆகியவை இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துகின்றன. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக காசியில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம், அயோத்தியில் ஒரு நாள் பயணம் ஆகியவற்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காசியில் உள்ள நமோ படித்துறையில் தமிழ்நாடு மற்றும் காசியின் கலாச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மக்களவையில் உறுப்பினர்கள் இருக்கை பகுதிக்குள் இருவர் அத்துமீறி நுழைந்த விவகாரம் கவலை அளிக்கிறது என்று பிரதமர் narendramodi கருத்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக செய்தித்தாள் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், இந்த விவகாரத்தை தேசிய அளவில் பாதுகாப்பு குறைபாடுகள் நிலவுவதாக அரசியல் நோக்கத்தோடு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருவதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் விசாரணை அமைப்புகள் இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் அவையின் நடவடிக்கைகளை ஆக்கப்பூர்வமாக முன்னெடுத்துச் செல்ல ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே மக்களவையில் அத்துமீறி நுழைந்தவர்களில் ஒருவர் பயன்படுத்திய கைபேசி ராஜஸ்தான் மாநிலத்தில் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக தில்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேற்கு வங்கம், தெலுங்கானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இன்று காரக்பூர் ஐஐடியில் நடைபெறும் அறுபத்து ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் அவர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பிக்கிறார். பின்னர் அங்கிருந்து செகந்திராபாத் வரும் குடியரசுத் தலைவர் அங்குள்ள ராஷ்டிரபதி நிலையத்தில் தங்குகிறார். நாளை ஐதராபாத் பொதுப்பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்துகிறார். நாளை மறுநாள், அதாவது இருபதாம் தேதி மதியம் ஜவுளி அமைச்சகம் சார்பில் போச்சம்பள்ளி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் கைத்தறி மற்றும் விசைத்தறி நூற்பு ஆலை வளாகங்களை பார்வையிடுகிறார். இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளிலும் அவர் தெலுங்கானாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இருபத்தி மூன்றாம் தேதியன்று அவர் ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். புதுமையான சிந்தனைகளை வெளிப்படுத்துவதில் ஒருபோதும் தயக்கம் கூடாது என விமானப்படை பயிற்சி வகுப்பு நிறைவு விழாவில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாவட்டம் தண்டிகலில் உள்ள விமான பயிற்சி படை மையத்தில் பயிற்சி நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. இதில் பயிற்சி பெற்ற இருநூற்று பதிமூன்று பேர் இந்திய விமானப்படையின் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்ற உள்ளனர். இந்த விழாவில் பங்கேற்ற அமைச்சர் ராஜ்நாத் சிங் பயிற்சி நிறைவு பெற்றவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், எந்த ஒரு துறையிலும் பழமையை பாதுகாத்து புதிய சிந்தனைகளை ஆதரித்து வளர்ச்சி காண வேண்டும் என்று தெரிவித்தார்.
तो भी मैं अपना यहां पर आना सफल मानूंगा। आपके अंदर नई सोच और नए विचारों के प्रति जो खुलापन है तथा जो आपका आइडियलिज्म है, उसे किसी भी हालत में आप खोइएगा मत। यह मेरा आप सबको सुझाव है।
இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கச் செல்வோருடன் கன்னியாகுமரியில் இருந்து புறப்பட்ட சிறப்பு ரயில் இன்று சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. இதில் காசிக்கு செல்வோர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கவிருப்பதாக தெரிவித்தனர்.
தமிழ் சங்கத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் வந்து ப்ரோக்ராம் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதில் இந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. Really I have to thank to the central government.
இதுல மிக பெரும் விசேஷம் என்னவென்றால், இது வரைக்கும் வந்து மெக்கா, மெதினா போன்றவர்களுக்கு மட்டும்தான், அதுல போற இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை இருந்தது. அதாவது புனித யாத்திரை என்று சொல்வார்கள். ஆனால் முதல் முறையாக இந்தியாவில் வசிக்கும் பெரும்பான்மையான மக்களுக்காக இதுதான் முதல் முறையாக ஒரு இலவச பயணம் நம்முடைய யாத்திரைக்காக, நம்முடைய ஆன்மீக யாத்திரைக்காக நமது அரசாங்கம் செஞ்சிருக்கு.
இம்முறை சிறப்பு ரயிலில் பயணம் செய்ய நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் இதிலிருந்து ஆயிரத்து நானூறுக்கு மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டு காசிக்கு செல்வதாக சென்னை ஐஐடியைச் சேர்ந்த பொறுப்பு அதிகாரியான ருத்ரமூர்த்தி கூறினார்.
We have got around forty-two thousand applications this time. Out of forty-two thousand, we'll be, uh, uh, we'll be having only thousand four hundred uh, plus delegates will be traveling to Kasi.
ஏற்கனவே அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட யாத்திரைகளில் பங்கேற்றவர்கள் தற்போதைய யாத்திரைக்கு தேர்வு செய்யப்பட மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். மயிலாடுதுறை ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்த கன்னியாகுமரி வாரணாசி தமிழ் சங்கமம் ரயிலை பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் வரவேற்றனர். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப பிரதமர் narendramodi காசியில் நமோ படித்துறையில் காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றை தொடங்கி வைத்தார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
இணைந்த பாரதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த பத்தாண்டுகளாக மோடி அவர்களின் ஆட்சி முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा सैचुरेशन के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நாமக்கல் மாவட்டத்தில் இன்று முக்கிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். சென்னையில் இருந்து இன்று காலை விமானம் மூலம் கோவை செல்லும் அவர் அங்கிருந்து காரில் திருச்செங்கோடு செல்கிறார். பின்னர் திருச்செங்கோட்டில் உள்ள கல்வி நிறுவன விழாவில் அவர் பங்கேற்கிறார். மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் வருகையை ஒட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தென் மாவட்டங்களில் தொடர் மழையால் வெள்ள பாதிப்பு நீடிக்கிறது. வெள்ளப்பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மழையால் ஆறு மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லை, சென்னை, வந்தே பாரத் உள்ளிட்ட முக்கிய ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டிய பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் நீடிப்பதால் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் தொன்னூற்று மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. திருச்செந்தூரில் அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டரும் ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தோரு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழையால் திருச்செந்தூர், தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் கன்னியாகுமரி சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. நதிநீர் இணைப்பு திட்ட சோதனையோட்டத்தை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள வறட்சி பகுதிகளுக்கு தண்ணீர் கிடைக்கச் செய்யும் வகையில் தாமிரபரணி ஆற்றில் இருந்து உபரியாக கடலில் கலக்கும் வெள்ள நீரில் கனடியன் அணைக்கட்டில் இருந்து இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து மில்லியன் கன அடி தண்ணீரை கருமேனியாறு மற்றும் நம்பியாறு நதிகளுடன் இணைக்கும் திட்டத்திற்கு கருணாநிதி ஆட்சியின் போது ஒப்புதல் அளிக்கப்பட்டது.
இந்த திட்டப்பணிகள் முழுமையாக முடிவடையும் தருவாயில் உள்ள நிலையில் கனமழை காரணமாக தென் மாவட்டங்களில் உள்ள அணைகள் நிரம்பி வருவதை அடுத்து தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு இணைப்பு திட்டத்தின்படி தாமிரபரணி ஆற்றின் உபரி நீரை திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களின் வறண்ட பகுதிக்கு கொண்டு செல்வதற்கான சோதனையோட்டத்தை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கனடியன் அணைக்கட்டில் இருந்து திறக்கப்படும் உபரி நீர் நதிநீர் இணைப்பு திட்டம் மூலம் தங்களது பகுதிகளுக்கு கிடைப்பதால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக அரசு செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது காணலாம்.
விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என்றால் காவிரி டெல்டா மாவட்டமான திருவாரூர் மாவட்டம் விவசாயத்தின் மைய பகுதியாக இருக்கிறது. மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மூன்று தவணைகளில் ஆறாயிரம் ரூபாய் வழங்குவது, நெல்லின் ஒவ்வொரு பருவத்திற்கும் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு வழங்குவது போன்றவற்றுடன் நானோ உரம் தெளிப்பதற்கான திட்டங்களையும் வழங்குகிறது. இதுபோன்ற பயன்களையும் திட்டங்களையும் விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா மூலம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் வடுவூர் தென்பாதி பகுதியில் வேளாண்மையில் ட்ரோன் இயந்திரம் மூலம் நுண் உரங்களை தெளிக்கும் செயல் விளக்கம் நடத்தப்பட்டது.
மருந்து தெளிக்கும் போது ஆகும் நேரம் மிச்சமாகிறது. அது இல்லாமல் அவர்கள் செய்யும் செலவு குறைகிறது. அது இல்லாமல் பூமியில் தேவையற்ற நச்சு கலப்பதை தவிர்க்கப்படுகிறது. நான் நானோ யூரியா இலை வழியாக கொடுக்கும் பொழுது பயிர் ஏற்றுக்கொண்டு நன்றாக வளர்கிறது. பயிர் வளர்ச்சி, விளைச்சல் அது எல்லாமே அதிகமாக இருப்பதனால் விவசாயிகள் வரும் காலத்தில் இந்த புதிய திட்டத்தினை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என்று விவசாயிகளை கேட்டுக்கொண்டோம்.
நாட்டின் உணவு உற்பத்தியை முழுமையாக பூர்த்தி செய்ய வேளாண்மையில் நவீன விஞ்ஞானத்தை புகுத்த வேண்டியது அவசியமாக உள்ள நிலையில் ஏர் உழும் கருவிகளுக்கு பிறகு முழுமையான இயந்திர பயன்பாடு கொண்டதாக வந்திருக்கிறது ட்ரோன் இயந்திரம். மத்திய அரசின் விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சியின் மூலம் இந்த ட்ரோன் இயந்திரத்தின் பயன்பாட்டினை தெரிந்து கொண்டு தாங்களும் பயன்படுத்த உள்ளதாக விவசாயிகள் கூறினர்.
இன்னைக்கு வந்து இப்போ வளர்ச்சியடைந்த பாரத திட்டத்தின் மூலம் ட்ரோன் மூலியமாக இங்கே வந்து மருந்தடிச்சு காமிச்சாங்க. இதை நாங்கள் பார்த்து பயனடைஞ்சோம். வருங்காலத்தில் இதை பயன்படுத்தி நாங்கள் நவீன விஞ்ஞானத்தை பயன்படுத்துவோம்.
மருந்து தெளிக்கிறத வந்து கேமரா மூலியமாக, ட்ரோன் மூலியமாக தெளித்தாங்க, பார்த்தோம். அது பயன்பாட்டுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ட்ரோன் வச்சு நானோ யூரியாவை தெளிச்சு காட்டினாங்க. விவசாயிகள் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும், நேரத்தை மிச்சப்படுத்தணும், பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இருக்கிறதுனால ரொம்ப பயன்பாடுள்ள ஒரு திட்டம் தான்.
பொதிகை செய்திகளுக்காக ஆர் விஜயகுமார்.
மதுரை மாவட்டத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
மத்திய அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி மதுரை மாவட்ட கிராம மக்களிடையே பெரும் வரவேற்புடன் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரையின் நகர்ப்பகுதியில் உள்ள நூறு வார்டு பகுதிகளுக்கும் பயனளிக்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை துவக்க நிகழ்வில் ஏராளமானோர், குறிப்பாக பெண்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வங்கிகள், நபார்டு மற்றும் தபால் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் சிறப்பு முகாம்கள் அமைத்து மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களில் பொதுமக்கள் இணைவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மதுரை கீழவாசல் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பிரதம மந்திரி சுவநிதி யோஜனா திட்டத்தின் கீழ் மதுரை நகர் பகுதியைச் சேர்ந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கடனுதவி வழங்கப்பட்டது. இதனை முன்னோடி வங்கி மேலாளர் திரு அனில் முன்னிலையில் கனரா வங்கி பொது மேலாளர் திரு கிருஷ்ணமோகன் பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். சாலையோர வியாபாரத்தை தொய்வின்றி நடத்திடவும் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் மத்திய அரசின் சாலையோர வியாபாரிகள் கடனுதவி திட்டம் பெரிதும் பேருதவியாக உள்ளது என்று கூறிய மதுரை புது மீனாட்சி நகரைச் சேர்ந்த திருமதி பாண்டீஸ்வரி மற்றும் தெற்கு வாசல் பகுதியைச் சேர்ந்த திருமதி லட்சுமி ஆகியோர் இத்திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசுக்கு தங்கள் நன்றியையும் அவர்கள் தெரிவித்தனர்.
நான் மதுரை புதுமீனாட்சி நகரில் மாவு வியாபாரம் க பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொதல் கொஞ்சம் சுமாராக தான் பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த திட்டம் பிஎம்எஸ் திட்டம் வந்ததுலேருந்து எனக்கு பேங்க்கில் நல்லா லோன், ஃபர்ஸ்ட் லோன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதை நான் சிறப்பாக கட்டி முடிச்சிட்டேன். செகண்ட் லைன் லோன் வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதையும் நல்லா கட்டி முடிச்சிட்டேன். மூணாவது லோனும் இப்போ கொடுக்குறதுக்கு இது பண்ணுறாங்க. இந்த திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த சாலையோர வியாபாரிகள் திட்டத்துல முதல்ல பத்தாயிரம் கொடுத்தாங்க. அதை நான் கட்டி முடிச்சேன் கரெக்டா. அது முடிச்ச உடனே அடுத்து வந்து இருபதாயிரம் வந்து என்னுடைய கீழவெளி வீதி கனரா பேங்க்ல இருந்தே வந்து அவங்களே கூப்பிட்டே வந்து எனக்கு லோன் போட்டு விட்டாங்க. இந்த திட்டத்தால வந்து நானும் என் குடும்பமும் ரொம்ப உதவி, ரொம்ப பெரும் இதா இருக்குது. நாங்க சந்தோஷமா இருக்கோம் இப்ப.
தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கடவாய் பகுதியில் ஏற்படும் தொடர் சாலை விபத்துகளை தடுக்கும் விதமாக இப்பகுதியில் சுமார் எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட சாலை அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் ஏற்பட்ட விபத்துக்களில் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்தி இருநூத்தி எழுபது பேர் பலத்த காயம் அடைந்துள்ளனர். ஆம், தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் மட்டும் இந்த விபத்துக்கள் நேரிட்டுள்ளது. கேரளா மற்றும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களை பெங்களூரு மற்றும் வட மாநிலங்களில் இணைக்கும் பிரதான தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நான்கு தொப்பூர் கணவாய் வழியாகத்தான் செல்கிறது. சேலம் மார்க்கத்திலிருந்து தருமபுரி நோக்கி செல்லும் சாலை மேடாக இருப்பதால் விபத்துக்கள் அதிகம் ஏற்படுவதில்லை. ஆனால் தருமபுரியில் இருந்து சேலம் செல்லும் மார்க்கத்தில் சாலை வளைவுகள் அதிகமாகவும் தாழ்வாகவும் செல்வதால் அதிக விபத்துக்கள் ஏற்படுகிறது. தொப்பூர் கணவாய் பகுதியில் உள்ள இந்த தேசிய நெடுஞ்சாலையின் இரு மார்க்கத்திலும் ஒரு நாளைக்கு சுமார் நாற்பதாயிரம் வாகனங்கள் கடந்து செல்கிறது. குறிப்பாக பத்தாயிரம் கனரக சரக்கு வாகனங்கள் செல்கிறது.
தொப்பூர் கணவாய் பகுதியில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைப்பாதையில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக கட்டமேடு என்ற இடத்தில் இருந்து காவலர் குடியிருப்பு அமைந்துள்ள சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிக அளவில் சாலை விபத்துகள் நடைபெறுகிறது. சாலையின் தாழ்வான பகுதி மற்றும் வளைவுகளின் காரணமாக கட்டுப்பாடுகளை இழந்து வாகனங்கள் நிலை தடுமாறி விபத்துக்குள்ளாவது அதிகரித்து வந்தது. இந்நிலையில் மத்திய அரசுக்கு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து இச்சாலையை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுப்பி வந்தனர். தற்போது மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் சுமார் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் நானூறு மீட்டர் உயரமுள்ள உயர்மட்ட சாலை ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைப்பதற்கு அனுமதி அளித்து ஆணை பிறப்பித்துள்ளது. இதற்கான ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் பணிகள் விரைவில் தொடங்கும் என்றும் தருமபுரி மக்களவை உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.
தொப்பூர் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் வரக்கூடிய அந்த தொப்பூர் காட்ஸ், தொப்பூர் கணவாய் பகுதி தான் வந்து இந்தியாவிலேயே மிக அதிகமான விபத்துக்கள் மற்றும் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ், உயிரிழப்பு நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஒரு போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் அவர்களையும் மற்றும் இருக்கக்கூடிய நகாய் அலுவலர்கள், சேர்மன் இவங்கெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்தி அதற்கு ஒரு தீர்வு காண வேணும்னு சொல்லி இப்போ எழுநூத்தி எழுபத்தைந்து கோடிக்கு வந்து அந்த டெண்டர் ப்ராசஸ் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இது மூலமாக ஒரு எலிவேட்டட் ஹைவே வரும். இதனால வந்து விபத்துக்கள் வந்து பெருமளவில் வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி போக்குவரத்து நேரமும் வந்து துரிதப்படுத்தப்படும்.
தொப்பூர் கணவாய் பகுதியில் நாள்தோறும் நடைபெற்று வந்த சாலை விபத்துக்களுக்கு மத்திய அரசு அறிவித்துள்ள புதிய உயர்மட்ட சாலை அமைக்கப்படும் போது இந்த விபத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பொதிகை செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.